Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal வந்து மொட்டை மாடியில் என்ன பண்ணுது பார்க்குறீங்களா? காஃபி குடிக்குது. நல்லா மழை பெஞ்சு விட்டுட்டு நல்லா ஜில்லுன்னு ஜில்லு ஜில்லுன்னு காற்றோட, தென்னை மரத்து காற்றோட சூப்பராக இருக்குது. வாங்க காஃபி குடிக்கலாம். அப்புறம் வந்து இப்போ என்ன செய்யறதுக்காக மாடிக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, அருவா. அருவா பற்றின பயந்துடாதீங்க. பாருங்க, ஊரில் இருந்து முருங்கை மரம் இருக்குல்ல, முருங்கை மரத்தில் வந்து அந்த கிளையை வெட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சா துளுத்துக்குன்னு சொன்னாங்களா, அதனால் எங்கள் அப்பா வெட்டி பேப்பர் போட்டு சுற்றி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து இது காஞ்சி போச்சுல, இப்படியே வைக்கக்கூடாதான். அதுக்கு தான் அருவா. கொஞ்சம் இந்த ஓரத்தை வெட்டிட்டு, இதுலேயும் கொஞ்சம் அந்த காஞ்சிருக்குல்ல, இந்த ஓரத்தை வெட்டிட்டு இங்கெல்லாம் நல்லா பச்சையாக இருக்கு பாருங்க, வச்சா துளுக்கும் நாங்கள். சரி, அந்த துளுக்கிறதுக்கு வந்து சாணி இருக்குல்ல, மாட்டு சாணம், அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இருக்கு, பார்க்கலாமா? மாட்டு சாணம். அந்த மாட்டு சாணம் போட்டு போட்டு அந்த மண் காஞ்சு போய் நல்லா ஈரமாக இருக்கும் பாருங்க. பட்டுக்கோட்டையிலேருந்து இந்த மண்ணை முதற்கொண்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க இந்த மண். இதில் எல்லாம் செடி போட்டோன்னு வச்சுக்கோ, சூப்பராக கட கட கடன்னு முளைச்சி வந்துடும். இந்த மண்ணை கூட நான் எடுத்துகிட்டு வந்தாங்க ஊர்லேருந்து. மாட்டு சாணம் போட்ட மண்ணுங்க அது. குமிச்சு குமிச்சு போட்டிருப்பாங்களா மேடு அது. இதில் எல்லாம் போட்டால் சூப்பராக செடி தக்க தக்க தக்கன்னு வளரும். சரியா? இதுக்குள்ளார வந்து இது வந்து தான் கொஞ்சோண்டு சாணி, சாணி மாட்டு சாணி இருக்கு பாருங்க. சரியா? இதை எடுத்து அப்படியே உருண்டையாக பிடிச்சி அந்த கொம்பில் வச்சுட்டோம்னா நல்லா அந்த கொம்பு தலை தலைன்னு துளுத்துட்டு வருமா. அதுக்கு இது அடியில் அந்த தொட்டி இருக்குல்ல, அந்த தொட்டியில் ஏற்கனவே போட்டிருக்க மண்ணோட அந்த மண்ணை போட்டால் நல்லா கிளம்பி வரும்னு. இது வந்து ஒரு செடிங்க. இந்த செடி பேர் தெரில, அங்கே பூத்து இருந்துச்சு அழகா. அந்த மாட்டு சாணம், இந்த மாட்டு சாணம் போட்டிருந்ததில் புல் முத கொண்டு இங்கே பாருங்க ஊர்லேருந்து வந்துருக்கு. அந்த மாட்டு சாணம் இருக்குல்ல, அதில் முளைச்சிருந்த புல் இது. இது வந்து ஒரு செடி. இந்த இருக்க முட்டைலாம் இருக்குது பாருங்க, ஒரு ரோஸ் கலரில் இருந்துச்சுங்க. அந்த பூ பேர் நல்ல பேருங்க, எனக்கு வரமாட்டேங்குதே. இந்த பூ பேர் தெரில. இது பூத்தோன்னா என்ன பூன்னு தெரிஞ்சிடும். சரியா? இந்த செடியையும் ஊனிட்டு இந்த ரெண்டு குச்சியையும் ஊனிட்டு கொஞ்சம் கொஞ்சம் மழை நேரமாக இருக்கிறதுனால 5 மணிக்கே எவ்வளோ இருட்டாக இருக்குது பாருங்க. சூப்பராக மேலே ஒரு பிளேன் சூப்பராக பறந்துட்டு இருக்கு. பார்க்குறீங்களா? தெரியுதா?
அவங்க போயிட்டுருக்காங்க. நான் வந்ததுக்குள்ளே 3 பேர் போயிட்டாங்க. சல் சல் ஜல்னு. சூப்பரில் எப்படி போயிட்டுருக்காங்க பாருங்க. அப்போல்லாம் நம்ம குட்டிஸாக இருக்கையில் சாப்பிட்ற சாப்பாட்டை வச்சுட்டு தலை தெறிக்க ஓடி வருவோம் வெளியில் வந்து இந்த ஏரோப்ளேனை பார்க்கறதுக்காண்டி. இப்போ துணி காய போட்டுக்கிட்டு இருந்தாலும் வத்த காய போட்டுருந்தாலும் நிமிந்து கூட யாரும் பார்க்க மாட்டுறாங்க. அவங்க எங்கேயோ போயிட்டாங்க, நம்ம இங்கே தான் பார்த்துட்ருக்கோம். ஓகேவா? நாங்கள் வந்த வேலையை பார்ப்போம். வெளிச்சம் வரம் போயிட்டே இருக்காங்க. பாருங்க, அருவாலை வெட்டியாச்சு. சரியா? இப்போ இதை ஊனிடலாம். ஓகேவா? இதையும் ஊனிடலாம். இதை கொஞ்சம் நீங்கள் வெட்டிட்டு லைட்டாக அங்கனையும் கொஞ்சம் வெட்டிடுவோம். அது காஞ்சி போச்சுல்ல, அதனால் கொஞ்சம் வெட்டிட்டு வைக்க வேண்டியதான். பாருங்கள், 2 பேரையும் வெட்டியாச்சு. நல்லா எப்படி ஈரமாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த ஈரத்தோடு தான் வைக்கணுமா. சரியா? இந்த அளவுக்கு மண்ணுக்குள்ளே வைக்க சொல்லியிருக்காங்க அப்பா. வச்சுட்டு அதை தலையில் மாட்டு சாணி வைக்க சொல்லியிருக்காங்க. மண்ணுக்குள்ளே வச்சுட்டு சுற்றி அந்த மண்ணை போடலாம். தொட்டியில் வச்சுட்டாங்க. இப்போ வந்து அந்த மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை தலையில் வச்சிடலாம். அவ்வளோதாங்க. சரியா? மாட்டு சாணம் நல்ல ஈரமாக இருக்கு. ஊர்லேருந்து கொண்டு வந்தது கூட காயலை பாருங்க. அவ்வளவு மருந்து உரம். சரியா? 2 கொப்பிலையும் வச்சாச்சு. 2 கொப்பிலையும் வச்சாச்சு. இப்போ சுற்றில அதில் வந்து மண்ணை போட்டுக்கலாம். ஓகேவா? 2 கொப்பிலையும் வச்சாச்சு. இருட்டாக வேறு ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த தொட்டியில் தான் வச்சுருக்கு. இப்போ நம்ம அணைச்ச மாதிரி மண்ணை போட்டுக்கலாம். கொண்டாந்துருக்கோம்ல அந்த மண் உரம். இதில் வந்து முருங்கைக்கீரை வந்து முருங்கைக்காய் வந்து பறித்து Arukalai Samayal வந்து வெறும் முருங்கைக்காயா செஞ்சு செயலில் வைக்க போகிறேன். சரியா? அவ்வளோதான். மாட்டு சாணம் வச்சாச்சு. மண்ணை சுற்றி போட்டாச்சு. நல்லா இந்த மண் வேறு சூப்பராக போட்டாச்சு. இப்போ அந்த ஒரு செடி கொண்டு வந்தோம்ல, அதை ஏதாவது ஒரு டப்பாவில் வச்சுருவோம் தனியாக. முருங்கை மரத்துக்கு வந்து தண்ணியே தேவையில்லைங்க. தண்ணி ஈரப்பதம் இல்லாமல் இருந்தாலே அது பொழைச்சிக்கும். லைட்டாக தெளிச்சா கூட போதும். இந்த மழை நேரத்தில் அதை எப்படி தண்ணி ஊறி இருப்பது, நம்ம வந்து வந்து பார்த்து பார்த்து தண்ணி இருந்தால் சாய்ச்சி விட்டுக்கணும். சரியா? இப்போ இன்னொரு டப்பாவை எடுத்து இந்த செடியை வச்சிடலாம். சரியா? எல்லா செடியும் இங்கே இருக்கட்டும். ரோஸ் வேறு பூத்துருக்கு, போயிட்டு பறிச்சுட்டு போவோம். எல்லோரும் இங்கே இருக்கட்டும். இப்போ லைட்டாக உங்களுக்கு தண்ணியை தெளிச்சு விட்டு என் கையை பாருங்கள். கை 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 கை. சரியா? இவங்கெல்லாம் இங்கே இருக்கட்டும். வெயில் வேறு சுத்தமாக போயிடுச்சு. 5 மணிக்கு வந்து மணி 6 ஆயிடுச்சு. இப்போ வந்து கையை கழுவிட்டு இவங்கெல்லாம் ஓரத்தில் எடுத்து வச்சுட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம போகலாம்.
அவ்வளோதாங்க, அவங்கள ஒரு இடத்துல வச்சாச்சு. இந்த இருக்காங்க பாருங்கள், மாட்டு சாணத்தோட முருங்கை கொச்சி இருக்காங்க. சரியா? இது வந்து போத்தீஸுக்கு ட்ரெஸ்ஸு வாங்க போனப்போ கொடுத்த கருகப்பிலை, அப்புறம் மல்லிகைப்பூ, அது ரெண்டும் கொடுத்தாங்க. அதை ஊனி வச்சிருக்கு. இந்த மழையில் ரொம்ப ஊறி போய் கிடக்கு தொட்டி தண்ணி, எல்லா தண்ணியும் சாய்ச்சி விட்டுறாங்க. இவங்க வளர்ந்து வந்தால் தான் நம்ம எப்படி வராங்கன்னு தெரியும். வந்ததுக்கு ரோஸ் பறிச்சுட்டு போவோம். மழையில் கிடந்து வாடி தான் போவாங்க. நல்ல கலரில் சூப்பர். இந்த பக்கம் ஒரு ரோஸ் இருக்காங்க, இங்கே ஒரு ரோஸ் இருக்காங்க. ரெண்டு ரோஸ் பறிச்சாச்சு. ஓகேவா? ஓகே, அவங்கெல்லாம் வளர்ந்து வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே ஓகே. காக்காலாம் பாருங்களேன், 6 மணி அடிச்சோன்னா அது யாருக்குங்க சொல்கிறாங்க வீட்டுக்கு போகணுன்ட்டு. அழகாக எல்லாம் செட்டில் ஆகுறாங்க பாருங்க. 6 மணி ஆனால் டான் எல்லாம் போயிடுறாங்க. மழை வருமா வராதான்னு தெரில, ஆனால் இருட்டிக்கிட்டு வராமல் இருக்குது. பாருங்க, எல்லா காக்காவும் போயிட்டுருக்காங்க. வாட்ச் கட்டியிருக்க மாதிரி 6 மணி ஆனால் எல்லாம் வீட்டுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா? அழகு இல்லை? அவங்களுக்குன்னு ஒரு வீடு இல்லை. மனுஷால், பறவை, மிருகம், விலங்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு வீடு இருக்குங்க. சூப்பராக போயிட்டுருக்காங்க எல்லாம் வீட்டுக்கு. இந்த பக்கம் பார்த்தாலும் மழை வர மாதிரி தான் இருக்குது, அந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் எந்த பக்கம் வராங்கன்னு தெரில. பாப்பா ஏதாவது ஒரு பக்கம் வருவாங்க, திடீர்னு வந்து பெய்வாங்க. நம்ம அதுக்குள்ளே கீழே இறக்கி போயிடுவோம். ஓகே, பாய்.